முருகன் மாநாடை பலர் விமர்சிச்சுட்டு வராங்க. அது ஒரு அரசியல் கட்சி நடத்துது அப்படின்ற மாதிரி பல்வேறு இதெல்லாம் வந்தது. எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? முருகன் மாநாடை வந்து அரசியல் எடுத்துக்கிற முருகன் வந்து பக்தி உள்ளவர்கள் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கிறார்கள். அதில் என்ன அரசியல் இருக்கு எனக்கு புரியலையே. அதனால் வந்து ஒரு வந்து சில சமயங்கள் வந்து சில காலகட்டத்தில் சிலர் சிலதை மறந்து விடுவார்கள் நினைத்து அதை நினைவுபடுத்துவது தவறா? நீங்கள் வந்து தொடர்ந்து இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையானா இஸ்லாமிய சகோதரர் வந்து மசூதிக்கு போகிறாங்க, ஞாயிற்றுக்கிழமைனா கிறிஸ்தவ சகோதரர்கள் வந்து சர்ச்சுக்கு போகிறாங்க. நாம் அப்படி ஏதாச்சும் ஒரு நாட்களை வைத்து கொண்டாமல் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆக இனிமே வந்து இறை வணக்கத்தை இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து வணங்க ஆரம்பிக்கணும் நம்மளும் அப்படின்னு சொல்கிறது தவறாக இருப்பதை கண்டு பார்த்தா இது உடனே கட்சின்றீங்களே. நாங்கள் வந்து போய் சாமி கும்பிட்டா அது கட்சி, நீங்களாம் போய் பார்த்தா அது கட்சி இல்லையா? அது எனக்கு நியாயமாக தெரில.
இந்து இந்துக்களா இருக்கிறது
சார், பவன் கல்யாண் அங்கே முன்னிலைப்படுத்துறது எதனால சார்? பவன் கல்யாணம் கொண்டு வந்தாங்களா வந்து
பவன் கல்யாண் வந்து டெப்டி சிஎம்மாக இருக்கார். அவர் வந்து இந்துத்துவ வந்து தத்துவத்தை அவர் ஒரு பக்தராக இருக்கார். அந்த பக்தருக்காக அவர் வந்திருக்காரு.
சார், அப்போ வந்து அரசியல் பண்ணலை, அதாவது வந்து கட்சி வந்து இது நடத்தலைங்கிறப்ப அவங்க வந்து கட்சியை முன்னிலைப்படுத்தி தானே சார் இதை நடத்தியிருக்கிறாங்க.
இல்லை, அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இல்லையே அவர்.
இல்லை, கட்சியில் இல்லைனாலும்.
இல்லை, அவர் கட்சியில் இல்லை, அந்த கட்சியில் இல்லை, கட்சியில் இல்லாதவர் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார்.
தமிழகத்துல என்ன தமிழகத்துல இப்ப முருகரை வச்சுதான் இப்ப அடுத்து அரசியலை நகர்த்துறாங்க அப்படின்றதுக்காகவே இந்த மாநாடு நடத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். அதான்.
முருகரை வச்சு நகர்த்தணும் இல்லை. இது வந்து மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று நடந்த ஒரு சம்பவம், பக்தி இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற சம்பவம். இதை வந்து நீங்கள் அரசியலாக்க வந்து உங்களை சொல்கிறேன் நான், ஒன்று தப்பாக நினச்சிக்காதீங்க. யார் யார் இதை அரசியலாக நினைக்கிறார்களோ அவங்க செய்கிற காரியம் தவறுன்ற. சில வந்து பற்றுதல் இல்லாமல் இருந்தவங்க வந்து கூப்பிட்டு இப்போ உங்களுக்கு இதில் இதை பற்றி சொல்ல என்கரேஜ் பண்ணுறாங்களே, இந்த மாதிரி நீங்கள் இல்லை அப்படி. என் பையனுக்கே வந்து சில சமயம் வேகமாக போனால் என் டாட்டர் இருக்கணும், என் பசங்களாக இருக்கணும், எல்லாருமே காலைல வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறது வந்து வழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. நாளைக்கு சாமியை கும்பிட மாட்டாங்கல்ல. அப்போ வந்து அது எப்படி அப்படியே மழுங்கடிச்சிடலாமா? ஸோ நினைவூட்டல் ஒன்று வேணும் எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலையும். அப்போ நீங்கள் வந்து கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, இறைவனால் ஆகாது எதுவுமே கிடையாது, இறை பக்தியை வளர்த்துக் கொள்ளுங்கள் சொல்வது தவறில்லை. அதை அரசியலாக்காதையும் நான் சொல்கிறேன்.